ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா vinayagar பரிகாரம் பற்றிதாங்க. எல்லா பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய ஆசை என்னதுன்னா, நம்முடைய குழந்தைங்க நல்லா படிக்கணும், நம்முடைய குழந்தைங்க நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் அப்படின்ற கனவு நிறைய பெற்றோர்களுக்கு இருக்கும். இன்றைய சூழலுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம சொத்து சேர்க்கிறோமோ இல்லையோ, படிப்பு என்ற சொத்தை நம்ம கண்டிப்பாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டுங்க. அந்த படிப்பு அவர்களுடைய எதிர்காலத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். நம்ம பணம் காசை குழந்தைகளுக்கு சேர்த்து கொடுக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நல்ல படிப்பை கொடுக்கணும். இந்த உலகத்தில் எப்படி வாழணும் என்ற அனுபவ அறிவையும் கற்றுக் கொடுக்கணும். அப்போதான் அவர்கள் எதிர்காலம் நன்றாக இருக்கும். நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனாலே குழந்தையே நல்ல சொத்து சேர்க்க ஆரம்பிச்சிருமே. அதனால படிப்பு என்ற பெரிய சொத்து தான் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இன்றைய சூழ்நிலையிலேயே இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு கஷ்டப்படுறோம். இன்னும் 10 வருடங்கள் கழித்து அல்லது 20 வருடங்கள் கழித்து இந்த பூமி எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. இன்றைய நாள் போலேயே நாளைய நாள் இருக்குமா என்று கூட தெரியாது. இப்போ இருக்கிற கலியுகத்துல நாளுக்கு நாள் ஒவ்வொரு மாற்றங்கள் திகழ்கிறது. இப்ப 2000த்துல இந்த உலகம் எப்படி இருந்தது, 2024ல இப்ப எப்படி இருக்கு. அதனால இப்ப போலே எப்பயுமே இருக்குமான்றது தெரியாது. 10 வருஷம் கழிச்சு நம்ம இந்த உலகத்தை பார்த்தா இப்ப இருந்த மாதிரி அப்ப இருக்குமான்றது தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்முடைய பிள்ளைகள் வாழ அவர்களுக்கு கல்வி அறிவு என்பது மிக மிக முக்கியம். எல்லா பிள்ளைகளும் கல்வியில் ஆர்வம் காட்டி நன்றாக படிப்பார்கள் என்று சொல்லவும் முடியாது. ஒரு பிள்ளைங்களுக்கு கல்வி ஆர்வம் இருக்கும், சில பிள்ளைங்களுக்கு விளையாட்டுல ஆர்வம் இருக்கும், ஒரு சில பிள்ளைகளுக்கு படிப்பு என்பது எட்டாக்கடியாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளின் கல்வியில் ஆர்வம் காட்டாமல் நேரத்தை வேஸ்ட் பண்றாங்களா? எவ்வளவுதான் படிச்சாலும் அவங்களுக்கு படிப்பு மண்டையில ஏறலையா? வகுப்புல லாஸ்ட்லயே வர்றாங்களா, ஃபர்ஸ்ட் வரலையா? அப்படி வர்ற மாணவர்களுக்காக மாற்றக்கூடிய சக்தி இந்த vinayagar வழிபாட்டிற்கு உண்டு. உங்க பிள்ளைங்க பின்னாடி இருக்கிற பிள்ளைங்க முன்னாடி வரணும்னா இந்த ஒரு vinayagar வழிபாட்டை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்க புதன்கிழமை காலையில 7:30 மணியிலிருந்து 9 மணிக்குள் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய vinayagar கோவிலுக்கு போங்க. 5 மண் அகல் விளக்கை கொண்டு போங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணுங்க. விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்து விநாயகருக்கு முன்பாக 3 தோப்பு கரணம் போட்டு pillayar ஐ 3 முறை வலம் வரணும்.
என் குழந்தை நன்றாக படிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தால் படிக்காத பிள்ளைகளுக்கு கூட படிப்பில் ஆர்வம் கிட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. படிப்பில் பின்தங்கி இருக்கும் பிள்ளைகள் நம்பர் 1 என் குழந்தை ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நினைவாற்றல் இல்லாமல் படித்ததை சில குழந்தைங்க மறந்து போகும். அப்படிப்பட்ட பிள்ளைங்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம். நிச்சயம் அவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், அறிவுத்திறனும் அதிகரிக்கும். எத்தனை புதன்கிழமை இப்படி செய்யணும் அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்குள்ள வரும். உங்களுக்கு எத்தனை வாரம் போக முடியுமோ அத்தனை வாரங்களும் vinayagar பெருமானை பார்த்து வழிபாடு செய்து விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ உங்க குழந்தைங்க வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, அவங்களால விளக்கு ஏற்ற முடியாதுன்னா குழந்தைங்களுக்கு பதிலாக அம்மா அப்பா போய் விளக்கு ஏற்றலாம். உங்க குழந்தைங்களுக்கு விளக்கு ஏற்ற தெரியும், கொஞ்சம் மெச்சூரிட்டியா இருக்காங்கன்னா பரவாயில்ல, அவங்களே விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அவங்க கையாலே அருகம்புல் மாலை விநாயகருக்கு சாற்றி விட்டு வரலாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரம் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நல்ல பலனை தரும் என்பது சொல்லிக்கொள்கிறோம். நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீங்க செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான வழிபாடு தாங்க. 5 அகல் விளக்கு, அதுவும் காலையில 7:30ல இருந்து 9 மணிக்குள்ள நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய vinayagar கோயிலுக்கு சென்று 5 அகல் விளக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். விநாயகருக்கு முன்பாக 3 தோப்பு கரணம் போட்டு அருகம்புல் மாலையை சாற்றி வர வேண்டும். இந்த பரிகாரம் வந்து புதன்கிழமை மட்டும்தான் செய்யணும். vinayagar பெருமானின் அருள் நம்முடைய எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நம்மளும் பிரார்த்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.